எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூரில் இருக்க ஹரிபவனம் ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். ஹோட்டல் என்ட்ரன்ஸே வந்து ரொம்ப அமர்க்கலமாக இருந்துச்சுங்க. அதுவும் இந்த ஸ்லோப் மாதிரி இந்த இடத்துல வந்து கண்கவர் வகையில் வந்து பூச்செடியெல்லாம் அமைச்சிருந்தாங்க. உள்ளே நுழையும் போதே நமக்கு மங்களகரமாக இருந்துச்சுங்க. உள்ளே போன உடனே நமக்கு வந்து நல்ல ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கு வந்த ஒரு ஃபீல் கிடைக்குதுங்க. அவ்வளோ நீட்டாக இருந்துச்சுங்க. லஞ்ச் ஸ்பெஷல் வெஜ் ஐட்டம்னே கூட சொல்லலாங்க இதை. வெஜ் தாலி. இதில் வந்து மீல்ஸ் நமக்கு வந்துடும். நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இதையெல்லாம் வீடியோவில் பார்க்கலாங்க. நான்வெஜ்ஜுமே இங்கே இல்லாத வெரைட்டியே கிடையாதுங்க. நான்வெஜ்ஜில் என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படிங்கிறத ஒரே ஒரு நிமிஷம் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீடியோக்குள்ளே போயிடலாங்க. இது இது வந்து ரத்த பொரியலுங்க. இது Mutton sukka, brain fry,
ஆமாங்க, மட்டன் சுக்காங்க madam. Brain fry உங்களுக்காக கட் பண்ணாமல் ஃபுல்லாக கொண்டு வந்திருக்கேன்.
இது நல்லி ஃப்ரை,
இது நல்லி ஃப்ரை மேடம். ம் இது நூல் பரோட்டா, இது பன் பரோட்டா, இது செட்டிநாடு மட்டன் பிரியாணி, இது ஆம்பூர் மட்டன் பிரியாணி, இது Sankarankovil mutton biryani.
bun parotta. Super super super.
Madam இது வந்து வெஜ்ஜு தாலி.
ம்
வெஜ்ஜு தாலியில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தியோடு வரும். சப்பாத்தி, சில்லி கோபி, உங்களுக்கு வந்து வெஜ்ஜு புலாவு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டு பொரியல், ஒரு சூப்போட வந்துடும்.
ம் ம் ம்
பாயாசம், பருப்பு, சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், தயிர், இது எல்லாமே உங்களுக்கு வந்து மீல்ஸ் ரைஸ் வந்து அன்லிமிட்டடாக உங்களுக்கு வந்துடும்.
சைட் டிஷ் எல்லாம் சாப்பிட்டாலே வயிறு ஃபில்லிங் ஆயிரும் போல இருக்குங்க.
அது அது போக அப்பளம். ஆமாம், வாங்க மேடம். நீங்கள் எங்கள் ஹோட்டலுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம்,
கோயம்புத்தூரில் இன்றைக்கி உங்கள் ஹோட்டலுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் வந்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
வெளியிலெல்லாம் பார்க்கும்போதே வந்து அவ்வளோ ஒரு நீட்னஸ், நம்ம ஹோட்டலுக்குள்ளே தான் இருக்கோமா அப்படிங்கிற ஒரு டவுட் வருது.
இல்லை இல்லை, நாங்கள் இதை ஹோட்டலாகவே பார்க்கறது இல்லை, எங்கள் வீடாக தான் பார்க்குறோம்.
ஆ சரி.
ஒரு வீட்டை எப்படி எனி டைம் எப்படி மெயின்டைன் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஹோட்டலை. இன்னொன்று நம்ம உள்ள மட்டும் இல்லாமல் க்ளீனிங்கு, ஒரு பசங்களோட க்ரூமிங்லேருந்து
இல்லை, அந்த நீட்னஸ்லேருந்து எல்லாமே வந்து பார்க்கும்போதே புரியுது. நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த ஹோட்டல் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐம்பத்தி அஞ்சு வருஷம் நோக்கி போயிட்டுருக்கு.
ம் ஐம்பத்தி அஞ்சு வருஷம்.
செவன்ட்டி ஒனில் நாங்கள் ஆரம்பித்தோம். ஆமாம்.
சூப்பர்.
ம்
இப்போ நம்ம உள்ளே நுழைஞ்சோடனே இந்த ஃபோட்டோ தான் நம்மளை வந்து ரொம்ப கவர்ற மாதிரி இருக்குது. இந்த ஃபோட்டோவில் இருக்கவங்க யாருங்க?
அப்பா அம்மாங்க.
சரி
அப்பா தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் இந்த ஹரிபவனை உருவாக்குனதுங்க, ஆரம்பிச்சதுங்க.
சரிங்க. ஆ
ஒரு தங்கியிருக்கிற ஒரு பத்து பேர்த்துக்காக மேன்ஷனாக வந்து சமைச்சு கொடுக்க ஆரம்பித்தது தான் ஹரிபவன் உருவானது.
ம் சரிங்க.
அப்புறம் அதோட டேஸ்ட் பிடிச்சி போய் அவங்களோட அன்புனால அப்படியே கண்டினியூ ஆனது தான் வந்து ஹரிபவன் வந்து இந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்கு.
அப்படியே இந்த அளவுக்கு டெவலப் ஆயிடுச்சுங்க. சூப்பர்.
அப்பாவுக்கு அடுத்தது வந்து இப்போ அண்ணா வந்து பாலச்சந்தர் அவர்.
ம்
அப்பா பேர் ராஜு, அண்ணன் பேர் பாலச்சந்தர். அவர் தான் இப்போ இதை வழிநடத்தி கொண்டு போயிட்டுருக்காரு.
சரிங்க.
அவர் ஹரிபவனுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் ஹரிபவனோட வளர்ச்சி வந்து அடுத்த லெவலுக்கு முன்னேறிச்சு.
கொண்டு போயிருக்காரு.
ஆமாங்க, இப்போ ஒரு private limited, Haribhavanam private limited லெவலுக்கு அண்ணன் கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காரு.
சூப்பருங்க.
எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷம்.
அருமை அருமைங்க.
அப்பா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்னில் கொட்டடுப்பில் ஆரம்பித்தது தான்.
ஆரம்பிச்சாங்க. ஆ
அப்பா அம்மாவும் சேர்ந்து கொட்டடுப்பில் ஆரம்பித்தது தான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு.
இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இதில் வந்து எத்தனை பிரான்ச்சஸ் இருக்குங்க கோயம்புத்தூர்ல?
இப்போ எட்டு பிரான்ச் இருக்குங்க கோயம்புத்தூரில்.
எட்டு சூப்பர் சூப்பர் சார்.
ஆமாம், கோயம்புத்தூரில் மட்டும் ஏழு பிரான்ச் இருக்குது. அவினாசி கிட்ட ஒரு பிரான்ச் இருக்குங்க. உங்களுக்கு இந்த அவினாசி ரோட்டில் வந்து எங்களோட பிரான்ச்சஸே பார்த்தீங்கன்னா நாலு பிரான்ச்சஸ் இருக்குங்க.
நாலு பிரான்ச்சஸ்.
அது போக அவினாசியில் பைபாஸில் ஒரு பிரான்ச். இதோட அவினாசி ரோடுன்னு கணக்கு எடுத்தால் அஞ்சு பிரான்ச் இருக்குங்க.
சரிங்க. இல்லை, இங்கே வந்து இவ்வளோ பிரான்ச்சஸ் இருக்கு, நீங்கள் ஏன் வெளியூர்ல எல்லாம் நீங்கள் பண்ணலாம்ல?
இல்லை, எங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே இருந்தால் எங்கே வந்து எங்களால் நடத்த முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் லிமிட்டடாக வச்சு, ஏன்னா இது தொழிலாக விரிவுபடுத்தணும். இன்னொருத்தவங்க கையில் கொடுத்து பண்ணுனா அது அந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக சாட்டிஸ்ஃபையாக இருக்காது.
கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது இருக்காது.
அதனால் எங்களோட கண்ட்ரோலுக்குள்ளே எங்கள் கஸ்டமர், எங்களை நம்பி வரக்கூடிய கஸ்டமர் அவங்க வந்து சந்தோஷமாக வெளியே போ அப்படி நிறைஞ்சு போகணும்.
வர்றவங்க வந்து வயிறு மனசு நிறைஞ்சு போகிறதுக்கு நம்மளே கூட இருந்து கவனிக்கணும்னு சொல்கிறீங்க.
வயிறு மட்டும் நிறையக்கூடாது, மனசும் நிறையணும். ஏன்னா கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க மக்கள் மட்டும்தான் நம்மளோட தொழிலை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து கொடுக்கறதுல அவங்களுக்கு ரொம்ப பங்கு இருக்குது.
பெரிய பங்கு.
அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது கைமாறு பண்ணால் மட்டும்தான் நம்ம பண்ண முடியுமா தவிர, அதனால் அவங்களுக்கு ஒரு நல்ல சர்வீஸ்.
இல்லை, வர்றவங்களையெல்லாம் நீங்கள் கவனிக்கிறீங்க, ஆத்மார்த்தமாக பண்ணணும்னு சொல்கிறீங்க. நீங்கள் வந்து கேட்ரிங் மாதிரி ஏதாவது பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக மேடம். நாங்கள் அதான் வந்து நம்மளது ஹோட்டல் பேர் ஹரிபவனம் சொல்லுவாங்க, ஆனால் வெஜ்ஜுன்னு நினைப்பாங்க. ஹரிபவனம்னு முடிகிற காட்டிக்கு வெஜ்ஜுன்னு நினைப்பாங்க.
ம்,
ஆனால் நம்மளோட சிக்னேச்சர் டிஷ்ஷஸ் எல்லாமே வந்து நான்வெஜ்ஜு தான். ஆனால் வெஜ்ஜு அந்த அளவுக்கு ஒரு வெஜ்ஜு ரெஸ்டாரண்ட் கோயம்புத்தூரில் எந்த அளவுக்கு பண்ணுறாங்களோ அதை விட டாப்பாகவே நாங்கள் வந்து வெஜ்ஜும் பண்ணிகிட்ருக்கோம்.
நான்வெஜ் தான்.
அதனால் எங்களுக்கு வந்து வர அவுட்டோர் கேட்டரிங் ஆர்டர்ஸே பார்த்தீங்கன்னா வளகாப்பு ஃபங்க்ஷனு, திருமண ஃபங்க்ஷனு, இது சீர், இந்த மாதிரி வெஜ் ஆர்டர்ஸ் தான் நிறையா வரும்.
சரி,
நான்வெஜ் ஆர்டர்ஸ் கூட நாங்கள் இப்போ கடைசியாக வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் பண்ணியிருக்கோம் மேடம்.
நீங்கள் எவ்வளோ பேர் வரைக்கும் இந்த ஆர்டர்ஸ் பண்ணுறீங்க? Super super.
ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனையே வந்து ஃபுல் மேரேஜ் ஃபங்க்ஷனையே எடுத்தெல்லாம் பண்ணியிருக்கோம்.
ம், அப்போ நீங்கள் இங்கேருந்து சர்வ் பண்ணுறவங்க எல்லாருமே இங்கேருந்தே நீங்கள் அனுப்பிச்சி விட்ருவீங்களா?
அதுபோக ஐடி கம்பெனிகளுக்கு அவுட்டோர் கே எல்லாமே எங்கள் டீமே அனுப்பிச்சி விட்ருவோம் மேடம்.
ஏ டு Z
நாங்கள் ஆமாம், எங்கள் எட்டு கடை இருக்கிற அடிக்கு நாங்கள் ஒரு ஆர்டர் எடுத்தோம் அப்படின்னா ஆர்டரோட குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி எங்களோட ஸ்டாஃபையே வந்து நாங்கள் எல்லாம் ஏ டு Z நாங்கள் இலையிலேருந்து குப்பையை கிளியர் பண்ணிட்டு வர வரைக்கும் நாங்களே பார்த்துருவோம்.
இல்லை, ஏ டு Z எல்லாமே, இலையிலேருந்து வாட்டர்லேருந்து எல்லாமே.
எங்களுக்கு இடம் மட்டும் கொடுத்தா போதும்.
சூப்பர்.
டேபிள் இல்லைன்னா கூட டேபிளே நாங்களே அரேஞ்ச் பண்ணிடுவோம். வாட்டர்லேருந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணிடுவோம். மண்டபம் மட்டும் கொடுத்தா போதும், இடம் மட்டும் கொடுத்தா போதும்.
பாருங்க கோயம்புத்தூர் மக்களே, நீங்களும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கங்க. ஹரிபவனத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அவங்க வந்து கேட்ரிங் சர்வீஸ் வந் வந்தே எல்லாமே பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. ஒரு நூறு பேர்லேருந்து நீங்கள் பண்ணுவீங்களா?
மினிமம் எண்பது பேர்த்துலேருந்தே பண்ணிட்டு
மினிமம் எண்பது பேர்லேருந்தே ஒரு சின்ன ஃபங்க்ஷன் உங்கள் வீட்டில் அப்படின்னா உங்கள் வீட்டுக்கே ஃபுட் எடுத்துகிட்டு வந்து அவங்க எல்லாம் பண்ணி கொடுத்துட்றேங்கிறாங்க. அது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் சரி, ஆஃப்டர்நூனாக லஞ்சாக இருந்தாலும் சரி, டின்னராக இருந்தாலும் சரி, நீங்கள் விதவிதமாக மெனு கொடுத்து ஈவினிங் ஸ்நாக்ஸும் பண்ணுறீங்க.
சரி, ஸ்நாக்ஸ் வரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்நாக்ஸ் வரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம் வரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம்.
ம், சரி
டீ காஃபிலேருந்து பண்ணிகிட்ருக்கோம். எங்களது அடுத்து வந்து எங்களோட கஃபே ஒன்று வரப்போகுது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரெட் ஐட்டம்ஸு, பர்கரு, சாண்ட்விட்ஜு அந்த ஐட்டம்ஸும் நாங்கள் அடுத்தது வந்து அதுக்குள்ளேயும் போக போகிறோம்.
சரி. ம்,
அதையும் ஆத்மார்த்தமாக திருப்தியாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும், தெளிவாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ நாள் டைம் எடுத்து ஒரு ஐம்பத்தி மூணு வருஷம் கழித்து அடுத்த ஒரு லைனுக்குள்ளே நாங்கள் உள்ளே போயிருக்கோம்.
சூப்பர்
மணி மோட்டிவேஷன் இல்லாமல் நாங்கள் பண்ணணும்னு நினைக்கிறோம்.
பண்ணுறீங்க பண்ணுறீங்க.
அதுதான் எங்கள் எங்களோட வெற்றிக்கு காரணம். நாங்கள் அதுவாக தான் நினைக்கிறோம்.
நீங்கள் எப்படி மணி மோட்டிவேஷன் இல்லாமல் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி தான் நானும் இன்னைக்கு வந்து பிரவீன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், யூஎஸ்ல இருக்காங்க.
ஆமாம்,
பிரவீன் வந்து என்கிட்ட அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க, அக்கா நீங்கள் கோயம்புத்தூர் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹரிபவனம் போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்னதுக்காகவே இன்னைக்கு வந்து ஹரிபவனத்தில் லஞ்ச் எடுத்துக்கணும், நம்ம இதை வந்து வெளியில் எல்லாருக்குமே தெரியப்படுத்தணும். தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு வந்து கோயம்புத்தூரில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியாதவங்க இருக்க முடியாது. இருந்தாலும் நீங்கள் கோயம்புத்தூர் வந்தீங்க அப்படின்னா இந்த ஹரிபவனத்தில் வந்து சாப்பிட்டு போங்க. இன்றைக்கி நானும் லஞ்ச் எடுத்துக்க போகிறேன். எனக்கு இந்த ஹரிபவனத்தை இன்ட்ரடியூஸ் பண்ண பிரவீனுக்கு thank you. இது வந்து ஒரு பெய்டு ப்ரமோஷன் கிடையாது. அவங்க சொன்னதால் எந்த விஷயம் எங்கே நல்லா நடக்குதோ அதை வந்து வெளி உலகத்துக்கு நான் கொண்டு போயிட்டு இருக்கேங்க. சரசம்மா சொன்னால் அது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வந்து மக்கள் நினைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பேர் இருக்குது.
சொல்லப்போனால் உங்களுக்கு எங்களுக்கும் ஒரே வகையான இதுதாங்க.
ஆமாம், ஒரே ஒரே ரூட்டில் தான் நம்ம வந்து பயணிச்சுட்டு இருக்கோம்.
ஹரிபவனுக்கு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி சரசம்மா சொன்னால் நல்லா இருக்கும்.
சரசம்மா சொன்னால் நல்லா இருக்கும். எப்படி எல்லாத்தையுமே ஸ்டாண்டர்டாக பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க.
மட்டனில் வந்து லிவரு, செவுரொட்டி.
ம்
செவுரொட்டிலாம் நீங்கள் கோயம்புத்தூரில் மேக்ஸிமம் பெரிய எந்த ரெஸ்டாரண்ட்ஸ்லையுமே அதிகமாக கிடைக்காது. அது வந்து வந்து மெடிக்கலி வந்து செவுரொட்டிங்கிறது ஒரு மெடிக்கலி ப்ராடக்ட், ஹீமோக்ளோபின் கூடிய மெடிக்கலி ஒரு ப்ராடக்ட்.
கிடைக்காது. ஹீமோக்ளோபின் ரைஸ்
அது வந்து எங்ககிட்ட எப்போவுமே கிடச்சிட்டு இருக்கும்.
இல்லை, வேற எதுலேயுமே வந்து ஹீமோக்ளோபின் வந்து ரைஸ் ஆகாதுங்க. அந்த செவரட்டி ஒன்று தான்.
ஆகாது. அந்த மாதிரி எங்களோட மீல்ஸு ட்ரெடிஷ்னல் தான். எங்களோட பிரியாணி, பிரியாணியில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆறு வெரைட்டி பிரியாணி நாங்கள் போட்டிருக்கோம்.
மெனு கார்டு நாங்கள் வந்து உட்கார்ந்த உடனே மெனு கார்டு கொண்டு வந்து வச்சாங்க. இல்லாத வெரைட்டியே கிடையாது, அவ்வளோ வச்சுருக்கீங்க
கிடையாது. நல்லி ஃப்ரைலேருந்து, மட்டன் சுக்காலேருந்து, குடல்லேருந்து, நான்வெஜ் மீல்ஸு, அப்புறம் வந்து இந்த ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி நூல் புரோட்டாலேருந்து, மண்பானை புரோட்டா, கிளி parotta, tandoori grill, Chinese item, Japan chicken, dragon chicken, அதான் வந்து எல்லா ஜென்ரேஷனும் உள்ளே வந்தால் ஒரு ஒரு பொருள் இல்லை அப்படின்னு கஸ்டமர் வெளியே ஒரு மனசுடைஞ்சு போயிடக்கூடாது.
எல்லாமே. போகக்கூடாது.
அந்த ஃபுட்லேயும் நல்லா இருக்கணும், அந்த கொடுக்குற ப்ராடக்ட் வந்து தெளிவாகவும் இருக்கணும், அவங்களுக்கு பிடிச்சிருக்கணும்.
வெஜிடபிள்ஸ்லேருந்து க்ரோசரிலேருந்து எல்லாமே எப்படி இங்கே
டெய்லி பர்ச்சேஸ் மேடம், டெய்லி எங்களுக்கு அதுக்குன்னு எங்களோட சென்ட்ரல் கிச்சன் இருக்குது.
ம்
எங்களோட எட்டு பிரான்ச்சுக்கும் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய சென்ட்ரல் கிச்சன் எங்களோட கோல்ட்வின்ஸ் பிரான்ச்சுக்கு பின்னாடி இருக்குது. அங்கே தான் எங்களோட ஆஃபீஸும் இருக்குது, கார்பரேட் ஆஃபீஸும் இருக்குது. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு டீம் இருக்காங்க. டெய்லி மார்னிங் வந்து ஃபோர் ஓ கிளாக் போய் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வந்து, ஆமாம், பண்ணி அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து அதுதான் எல்லா பிரான்ச்சுக்கும்.
அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வாங்கிடும்
நாங்கள் வெளியிருந்து வெஜிடபிள்ஸ் எதுவுமே வாங்குறதில்ல. எங்களோட சென்ட்ரல் கிச்சனில் அவங்க வந்து தரம் பிரித்து அவங்க கொடுத்து விட்ற வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் வாங்குகிறோம்.
ஓகே,
ஃபிஷ்ஷுலேருந்து நாங்கள் வந்து ஒரே சென்ட்ரலைஸாக வாங்கி அங்கே வந்து அங்கதுக்குன்னு ஒரு செக்கிங் பர்சனை வச்சு செக் பண்ணி ப்ராடக்ட் அங்கேயே செக் பண்ணிடுற காட்டிக்கு அதுக்கப்புறம் பிரான்ச்சுக்கு வந்து பிரான்ச்சில் ஒரு செக்கிங் நடந்து அதுக்கப்புறம் தான் கஸ்டமருக்கு போகிற காட்டிக்கு எங்களால் தைரியமாக சொல்ல முடியும். எங்கள் ப்ராடக்ட்டில் ஹண்ட்ரடுக்கு ஒன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எங்களால் வந்து அது கான்ஃபிடென்ட்டாக கொடுக்க முடியும்னு கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும், ஃப்ரெஷ்ஷாக கொடுக்க முடியும்னு சொல்ல முடியும்.
கொடுக்க முடியும்னு சொல்கிறீங்க.
சாஃப்ட் ட்ரிங்க்கில் எடுத்துட்டிங்கன்னா இளநீர் பாயசம், டெசர்ட்டில் எடுத்திங்கன்னா நான் எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் இளநீர் பாயசம், ஜாமுன் வந்து நாங்கள் தான் தயார் பண்ணுறோம். வந்து ரிப்பீட் கஸ்டமரை நம்ம வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு காரணமே நம்மளோட சர்வீஸும் நம்மளோட ஃபுட் குவாலிட்டியும் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ரிப்பீட் கஸ்டமரை தக்க வச்சுக்க முடியும். அப்படின்னா நம்மளோட அந்த குவாலிட்டியும் அந்த டேஸ்ட்டு அந்த அணுகுமுறை அது எல்லாமே தான் மேடம்.
டேஸ்ட்டே நம்முடைய அணுகுமுறை அதுதான்
அதுதான் எங்களோட வெற்றிக்கு காரணம்.
காரணம். இப்போ கோயம்புத்தூர் வந்து உங்கள் ஹோட்டலுக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய அனுபவங்களை எல்லாம் நீங்கள் சொல்ல நாங்கள் கேட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த அளவுக்கு வந்து கஸ்டமர்ஸ் எல்லாம் திருப்திப்படுத்துறதுக்காக எல்லாமே வந்து நீங்களே நேரடியாக இறங்கி இந்த அளவுக்கு பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி பொட்டடுப்பில் ஆரம்பித்து இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு வந்து டெவலப் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து தெளிவாக எல்லாருக்கும் சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷங்க.
மேடம், நீங்கள் வந்து என்னை வந்து பார்த்து நம்ம ஹரிபவனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எங்களோட ஃபுட்டையும் எங்களோட உணவையும் டேஸ்ட் பண்ணி எங்களுக்கும் எங்களோட உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத சொல்லணும்.
சொல்கிறேங்க. வாங்க, இப்போ நான் லஞ்ச் எடுத்துக்க போகிறேன், பார்க்கலாம்.
ஃபேமிலியோடு வரவங்க சாப்பிட்ற மாதிரி இந்த மாதிரி ரூம்ஸும் அவைலபிளாக இருந்துச்சுங்க. இப்போ நம்ம இங்கே தான் லஞ்ச் எடுத்துக்க போகிறோம். அப்புறம் லஞ்ச் டைம் அப்படிங்கிறதால சர்விங்க்கு எல்லாமே நீட்டாக ரெடியாக இருந்துச்சுங்க. எல்லாமே வந்து பார்க்குற பக்கம் எல்லாமே சுத்தம் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சுங்க.
எங்களோட வெரைட்டி என்னன்னு நான் சொல்கிறேன். இது ரெகுலர் எங்கள் செட்டிநாடு மட்டன் பிரியாணி, இது ஆம்பூர் மட்டன் பிரியாணி, இது சங்கரன் கோயில் மட்டன் பிரியாணி. இதில் வந்து உங்களுக்கு வித்தவுட் ஸ்பைசி குழந்தைங்களே பிரியாணி சாப்பிட்லாம், ஃபாரினர்ஸ் முதல் கொண்டு பிரியாணி சாப்பிட்லாம்.
சாப்பிடலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்கும்.
நாங்கள் வந்து இதில் ஸ்பைசி ஒரு துளி கூட ஆட் பண்ணுறது கிடையாது.
ஆட் பண்ணுறதில்ல.
எங்களோட ரெகுலர் டிஷ் மட்டன் சுக்கா, நல்லி ஃப்ரை, பிரெயின் ஃப்ரை, ஜென்ரேஷனை கவர் பண்ணக்கூடிய நூல் பரோட்டா, பன் பரோட்டா, இது எல்லாமே வச்சுருக்கேன்.
நூல் பரோட்டா அப்படியே பார்க்கும்போதே நூல் நூலாக பாருங்க, சூப்பராக இருக்குது.
ஆ நீங்கள் இது எல்லாமே டேஸ்ட் பண்ணணும்.
எல்லாத்துலேயும் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டாலே போதும், வயிறு ஃபுல்லாக ஆயிரும். சாப்பிட்றேன்.
கண்டிப்பாக மேடம். இது வந்து வெஜ்ஜு தாலி.
ம்
வெஜ்ஜு தாலியில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தியோடு வரும். சப்பாத்தி, சில்லி கோபி, உங்களுக்கு வந்து வெஜ்ஜு புலாவு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டு பொரியல், ஒரு சூப்போடு வந்துடும்.
ம் ம் ம்
பாயாசம், பருப்பு, சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், தயிர், இது எல்லாமே உங்களுக்கு வந்து மீல்ஸ் ரைஸ் வந்து அன்லிமிட்டடாக உங்களுக்கு வந்துடும்.
சைட் டிஷ் எல்லாம் சாப்பிட்டாலே வயிறு ஃபில்லிங் ஆயிரும் போல இருக்குங்க.
அது அது போக அப்பளம். ஆமாம்,
இப்போ அப்படியே நமக்கு வந்து பிரியாணி வெரைட்டிஸ்லாம் எல்லாமே வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சங்கரன் கோவில் பிரியாணி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்க. திகட்டாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. அடுத்ததாக செட்டிநாடு பிரியாணி. அந்த செட்டிநாட்டுக்கே உரித்தான மசாலாவோட ரொம்ப அருமையாக இருக்குங்க.
ரொம்ப சந்தோஷம் மேடம்,
அதுவும் இந்த ஆனியன் ரைத்தாவோட சாப்பிடும்போது டேஸ்ட் சூப்பருங்க.
ரொம்ப சந்தோஷம் மேடம்.
ஆம்பூர் பிரியாணி. இந்த மூணு பிரியாணியும் சாப்பிட்டதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, காரம் இல்லை, இந்த மசாலாவோட தாக்கம் அதிகம் இல்லை, ரொம்ப மைல்டாக நல்லா இருக்குங்க. நான் வந்து ஹோட்டலுக்கு வந்திருக்கேன், ஃபுட் ரிவ்யூ கொடுக்குறேன் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை ஃபீல் பண்ணுவீங்க. மட்டனும் அப்படிதான், காரம் இல்லை. ரத்த பொரியலும் நல்லா அந்த கடலைப்பருப்பு வேக வச்சு போட்டு சாப்பிட்றதுக்கு மைல்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க.
எது பண்ணாலுமே அந்த வீட்டு முறைப்படி பண்ணிடுவோம் மேடம்.
இல்லைங்க, எல்லாமே சூப்பர். இப்போ நான்வெஜ் எல்லாமே டேஸ்ட் பண்ணாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இந்த நூல் பரோட்டாவும் டேஸ்ட் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரைட் ரைஸை டேஸ்ட் பண்ணிடலாம்.
ஃப்ரைட் ரைஸும் சான்ஸே இல்லைங்க. கோபி பள்ளிப்பாளையம் டேஸ்ட் பண்ணுறேன். சிக்கன் பள்ளிப்பாளையம் சாப்பிட்ட ஒரு ஃபீல் வருது இதில். சில்லி கோபிலையும் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா அந்த கிறிஸ்பினஸ் வந்து குறையவே இல்லை. ஆறி இருந்தாலும் அப்படியே இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த நூல் பரோட்டா வந்து ஆறினாலும் வந்து அந்த மொறுமொறுப்பு குறையவே இல்லை, ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி இதுக்கு வந்து வெஜ்ஜும் இருக்குது, நான்வெஜ்ஜும் இருக்குது. இன்றைக்கி வந்து நான்வெஜ் குழம்பு தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மட்டன் குழம்பும் வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப மைல்டாக டேஸ்ட் அருமையாக இருக்குங்க.
ரொம்ப சந்தோஷங்க மேடம்.
இப்போ ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்து எல்லாமே டேஸ்ட் பண்ணிட்டோம். வெஜ் தலையை தான் வந்து மிஸ் பண்ணுறோம். இன்னொரு நாள் உங்கள் ஹோட்டலுக்கு வரும்போது வெஜ் மட்டுமே நான் வந்து ஃபீட்பேக் கொடுக்குறேன்.
கண்டிப்பாக வாங்க மேடம்.
எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க, நல்லா திருப்தியாக இருக்குது.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றிங்க மேடம்.
இலையில வச்சு எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டாச்சுங்க. பாயசமும் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் நல்லா தித்திப்பாக அருமையாக இருக்குங்க.
ரொம்ப சந்தோஷங்க மேடம்.
இன்னைக்கு உங்கள் ஹோட்டலுக்கு வந்துட்டு அப்படியே வீட்டில் கவனிக்கிற மாதிரி கவனிச்சிங்க, ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷம் மேடம்.
எல்லாமே நல்லா இருந்துச்சு. உங்களுக்கும் உங்களுடைய அண்ணார் பாலச்சந்தருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷம் மேடம். ரொம்ப சந்தோஷம்.
அவரை தான் பார்க்க முடியல, நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வந்தால் பார்க்குறேன்.
கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வாங்க, கண்டிப்பாக மீட் பண்ணலாம். கோயம்புத்தூர் மக்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். அவங்களுக்கு ரொம்ப இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் எல்லா வகையான டிஷ்ஷஸும் இப்போ உள்ள கொண்டு வந்துட்டு இருக்கோம். இன்னும் எங்களுக்கு அதோட ஆதரவு நீங்கள் கொடுக்கணும். உங்கள் சொந் உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் சாப்பிட்டா எப்படி உங்களோட ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாத்தையும் வந்து எப்படி வெளிப்படையாக சொல்லிட்டு போவீங்களோ அந்த மாதிரி நீங்கள் மனசார எங்கள்கிட்ட சொல்லிட்டு போகலாம். நாங்கள் அதை நிறை குறைகளை பார்த்து கவனித்து எங்களோட நிறுவனத்தை நாங்கள் இதுக்கு மேலே கொண்டு போக நாங்கள் வழிவகை பண்ணுவோம். ரொம்ப நன்றிங்க.
தம்பி வந்து ஷூரிட்டி கொடுக்குறாங்க.
ம்
நீங்கள் கோயம்புத்தூர் மக்களாக இருந்தாலும் நீங்கள் வரலைன்னா வாங்க, இல்லை நீங்கள் வெளியூர்லேருந்து கோயம்புத்தூர் வரீங்க அப்படின்னா நம்ம வந்து பிஸ்னஸ் விஷயமா நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி எல்லாம் வந்து கோயம்புத்தூர் வர வாய்ப்பு வரும். கண்டிப்பாக கேஎம்சிஹெச்சுக்கு ஆப்போசிட்டில் இருக்க ஹரிபவனத்துக்கு தான் நான் வந்திருக்கேன்.
நேரம்
இது சுற்றிலுமே பக்கத்தில் ஹரிபவனம்லாம் இருக்குது. நீங்கள் எங்கேனாலும் போய் சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து நான் சாப்பிட்டேங்கிறதுக்காக சொல்லிங்க, சாப்பிட்டு அருமையாக இருந்துச்சுங்கிறத உணர்ந்து சொல்கிறேன்.
எங்க எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்கள் கூட இவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம் மேடம். ரொம்ப நன்றிங்க.
Thank you thank you.
நம்ம ஹரிபவனத்துக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது ரொம்ப ஃப்ரீயாக தான் இருந்துச்சுங்க. ஆனால் ஒரு மணிக்கு மேலே ஆன உடனே பாருங்கள் ரஷ் வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லா சீட்டுமே இப்போ வந்து ஃபுல்லாக தான் இருக்குது. ஹோட்டல் பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது. நல்ல ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப நீட்டாக இருந்துச்சுங்க. என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா பீடா, ஸ்வீட் சோம்பு இது எல்லாமே வச்சுருந்தாங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது சின்ன ஃபங்க்ஷன் இல்லை நீங்கள் பெரிய ஃபங்க்ஷன் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்கள காண்டாக்ட் பண்ணணுன்னா காண்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். என்ன மாதிரி மெனு வேணாலும் அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. பூமரங் ஐஸ்கிரீமுக்கு தனியாகவே ஒரு செக்ஷன் இருந்துச்சுங்க.
பொக்கே ஷாப் இருக்கு.
பொக்கெல்லாம் சூப்பராக இருக்குது எல்லாமே.
இது எங்களோட ஓன் ஷாப் தான் மேடம்.
சூப்பர் சூப்பருங்க.
இது நம்ம ஏர்போர்ட், கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்குள்ளேயும் ஒரு ஷாப் ஒன்று வச்சுருக்கோம், இங்கே ஒன்று வச்சுருக்கோம். இப்போதைக்கு ரெண்டு ஷாப் இருக்கு.
பேஸ்கெட்லாம் ரொம்ப அழகா இருக்கு.
நல்லா எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி வச்சுருக்கீங்க.
ஆமாம் மேடம்.
நீட்டாக இருக்கு.
ஷாப் பேர் லில்லி மேடம்.
லில்லி, நைஸ் நேம், சூப்பருங்க.
ம். நன்றிங்க மேடம், நன்றிங்க நன்றி.
கோயம்புத்தூர் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹரிபவனத்துக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. வயிற்றுக்கு மட்டும் விருந்து இல்லைங்க, கண்ணுக்கும் விருந்து வந்து ரொம்ப குளுமையாக இருந்துச்சுங்க. ஒரே கேம்பஸில் இருக்க இந்த பொக்கே ஷாப்பையும் விசிட் பண்ண மறக்காதீங்க. எனக்கு என்ட்ரன்ஸில் இருந்த இந்த இடம் ரொம்ப பிடிச்சதுங்க. இந்த இடத்துல பாருங்கள், ரெண்டு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டேன். பார்க்குறதுக்கு ரம்யமாக இருந்துச்சுங்க. கோயம்புத்தூர் ஹரிபவனம் பற்றின வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.